அடுத்த நாளிலிருந்து ஏழு வருடங்கள் இந்த உலகம் உபத்திரவ காலத்துக்குள்ளே கடந்து போகும். உபத்திரவ காலத்துக்குள்ளே கடந்து போனா என்ன அர்த்தம் தெரியுமா? கர்த்தர் இந்த பூமியை ஏழு வருஷம் சாத்தானுடைய கையிலே ஒப்பு கொடுத்து விடுவார். ஏழு வருஷம் அவனுடைய அரசாட்சி நடக்கும். அந்த அரசாட்சி அமெரிக்காவில் நடக்குமா, இஸ்ரேலில் நடக்குமா, ரஷ்யாவில் நடக்குமான்னு கேட்டா ஒட்டுமொத்த உலகத்திலும் நடக்கும். அதற்கு உண்டான ஆயத்தை தான் தான் இன்றைக்கு சாத்தான் தீவிரமாய் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறான். ஏழு வருஷம் என் கையில உலகம் கொடுக்கப்படும். இந்த ஏழு வருஷத்துல இந்த ஏழு வருஷத்துல ஒட்டுமொத்த உலகத்தை நான் ஆளுமை செய்ய வேண்டும். அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, உலக தலைவர்கள் குளோபலைசேஷன் என்ற ஒரு புது வார்த்தை பேசுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, எல்லா அரசாங்கங்களையும் ஒருங்கிணைத்து ஒரே அரசாங்கமாய் மாற்றுவது. இந்தியாவுக்கு ஒரு அரசாங்கம், இந்தியாவுக்கு ஒரு சட்டம், பிரிட்டனுக்கு ஒரு அரசாங்கம், பிரிட்டனுக்கு ஒரு சட்டம், அமெரிக்காவுக்கு ஒரு அரசாங்கம், அமெரிக்காவுக்கு ஒரு சட்டம் இல்லாம எல்லாத்தையும் ஒன்னாக்கி ஒரே உலகம், ஒரே தலைவர், அது நான் என்று சொல்லி வரும். அந்த ஆட்சியாளனுக்கு பேரு அந்தி கிறிஸ்து என்பது. ஏழு வருஷம் இந்த உலகத்தை ஆளுமை செய்வான். அந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா பேய்கள் ஆட்சி பண்ணா எப்படி இருக்கும்? ம், நம்ம பார்க்காததா? நிம்மதி இருக்காது மனிதனுக்கு. என்ன வேண்டுமானாலும் நடக்கும், என்ன வேண்டுமானாலும் நடக்கும். இந்த ஏழு வருஷம் இந்த ஏழு வருஷத்தை மூன்றரை மூன்றையா ரெண்டு பிரிவா பிரிச்சிருக்கிறாங்க. முதல் மூன்றரை வருஷத்துக்கு பேரு உபத்திரவ காலம் என்று பெயர். இரண்டாவது மூன்றரை வருஷத்துக்கு பேரு மகா உபத்திரவ காலம் என்று பெயர். முதல் மூன்றரை வருஷ உபத்திரவ காலத்துல இந்த அந்தி கிறிஸ்துவுக்கு ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்சி செய்வதற்கு யூதர்கள் உதவி செய்வாங்க, இஸ்ரவேலர்கள். இவன் அவர்களுக்கு தேவாலயத்தை கட்டித் தருவதாக வாக்கு பண்ணுவான். ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஆலயம் இல்லை, ஆலயத்தை கட்டித் தருவதாக வாக்கு பண்ணுவான். உடனே எல்லாரும் இவன் தான் மேசியா என்று நினைப்பார்கள். இயேசு இந்த உலகத்தில் இருந்த போது ஒரு வார்த்தை சொன்னார், நான் என் பிதாவின் நாமத்தினால் வந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவன் தன் சுய நாமத்திலே வருவான், அப்பொழுது நீங்கள் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்றார். நான் ஆண்டவருடைய நாமத்துல, பிதாவின் நாமத்துல வந்தேன், என்னை பிசாசு பிடித்தவன் என்றீர்கள், லேகியோன் பிடித்தவன் என்றீர்கள், கள்ள தீர்க்கதரிசி என்றீர்கள். வேற ஒருவன் வருவான், அவன் தான் அந்தி கிறிஸ்து. அவன் தன் சுய நாமத்திலே வருவான், நீங்கள் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று யூதர்களை பார்த்து சொன்னார். யூதர்கள் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த வரப்போகிற அந்தி கிறிஸ்து விஞ்ஞானத்தை வைத்து இந்த உலகத்தை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவான். பொல்லாத பில்லி சூனிய ஆவிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொண்டு மந்திர தந்திரங்களையும் பில்லி சூனிய காரியங்களையும் அதிகாரங்களையும் கட்டவிழ்த்து விடுவான். நம்ம கற்பனையே பண்ண முடியாத காரியங்கள் எல்லாம் அற்புதங்கள் போல நடக்கும்.
அதிசயங்கள் போல நடக்கும். விஞ்ஞானத்தை வைத்து ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தா பொல்லாத ஆவிகளை பாதாளத்திலிருந்து எழும்பி வர பண்ணி, குறி சொல்லுகிற ஆவிகள், பில்லி சூனிய ஆவிகள், கொலை வெறியின் ஆவிகள், இந்த ஆவிகளை எல்லாம் கொண்டு வந்து ஜனங்களை மிரள பண்ணுவான். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வானாம். என்ன செய்வது? அடுத்த மூன்றரை வருஷத்துல இவர்களுக்கு ஒரு ஆலயத்தை கட்டி கொடுப்பான். அந்த ஆலயத்துல எல்லாரும் இவனை மேசியா என்று ஏற்றுக்கொள்வார்கள். மூன்றரை வருஷத்தின் முடிவில் அந்த ஆலயத்தை கட்டி கொடுத்து அந்த ஆலயத்திலே தான் போய் தேவன் போல் அமர்ந்து கொள்ளுவான். ஆராதிக்கப்படுகிறது எதுவோ, வணங்கப்படுவது எதுவோ, அவைகள் எல்லாவற்றுக்கும் மேலும் எதெல்லாம் தேவன் எனப்படுவது எதுவோ அவைகளுக்கு மேலெல்லாம் அவன் தன்னை உயர்த்துகிறவனாகவும் தேவாலயத்திலே தேவனை போல அமர்ந்து தன்னை காட்டுகிறவனாகவும் அந்த பொல்லாதவன் வெளிப்படுவான் என்று வேதம் சொல்லுது. மேல போய் உட்கார்ந்து நான் தான் கர்த்தர், என்னை ஆராதியுங்கள் என்பார்கள். யூதர்களை பொறுத்தளவில் மேசியா என்பவர் தங்களுடைய விடுதலைக்குரியவர் ஒழிய ஆராதனைக்குரியவர் அல்ல. அவங்க ஆராதிக்கிற ஒரே ஆளை பிதாவாகிய தேவனை தான் ஆராதிப்பாங்க, வேற யாரையும் ஆராதிக்க மாட்டாங்க. மேசியா என்பவர் தங்களுடைய இரட்சகர். மேசியா என்பவர் தங்களை விடுவிக்க பிறந்தவர். அவர் ஆராதனைக்குரியவர் அல்ல. உடனே இவங்கெல்லாம் திரும்பிடுவாங்க, நாங்கள் உன்னை ஆராதிப்பதா, நாங்கள் ஆராதிக்க யெகோவா என்ற ஒரு தேவன் தானே இருக்கிறார்னு சொல்லி அவர்கள் அவனை எதிர்ப்பார்கள். உடனே தன்னுடைய எல்லா வல்லமைகளையும் யூதர்கள் மேலே திருப்பிடுவான். ஹிட்லர் காலத்தில் அவர்கள் பட்ட அவதி கொஞ்சம், இந்த கடைசி நாட்கள் அவர்கள் பார்க்க போகிற யூதர்கள் மேல் வருகிற பயங்கரம் அபரிமிதமா இருக்கும். ரத்தம் ஆறு போல ஓடும், துரத்தி துரத்தி வேட்டையாடுவான். அந்த மூன்றரை வருஷத்துக்கு மகா உபத்திரவ காலம் என்று பெயர். இந்த மூன்றரை வருஷம், இந்த ஏழு வருஷத்துல உலகத்தை ஆளுமை செய்ய போவதற்கு தான் இன்றைக்கு எல்லாவற்றையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருகிறான். நீங்க நல்லா பாருங்க, செய்திகளெல்லாம் பார்க்கணும். கடைசி காலத்துல நியூஸ் பேப்பர் படிக்கணும். நம்ம ஊர் நியூஸ் பேப்பர் இல்ல, வெளி தேசங்கள்ல இருந்து வரக்கூடிய செய்திகளை பாருங்க. உலக அளவுல என்ன நடக்குதுன்னு பாருங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒருங்கிணைக்கப்படுவதற்கான காரியங்கள் நடத்தப்படுகிறது. கர்த்தர் கடைசி காலத்துல நடக்கும் என்று சொன்ன காரியங்கள் நடத்தப்படுகிறது. அப்ப என்ன செய்வான்? இப்பவே என்ன நடக்குது? ஜனநாயகம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, டெமோக்ரஸி. எந்தெந்த நாடுகளில் ஜனநாயகம் இருக்கிறதோ அதெல்லாம் ஒழிக்கப்படுகிறது. ஒவ்வொரு தேசங்களிலும் சர்வாதிகாரம் வர ஆரம்பித்து விட்டது. இது இந்தியால மாத்திரம் இல்ல, எல்லா தேசங்களிலும் வரும். மெல்ல மெல்ல தலை காட்ட ஆரம்பித்திருக்கிறது. நீங்க என்ன சாப்பிடணும் என்று யாரோ தீர்மானிப்பாங்க, என்ன வாங்க வேண்டும் என்று யாரோ தீர்மானிப்பாங்க, என்ன உடுத்த வேண்டும் என்று யாரோ தீர்மானிப்பாங்க. இனி கடைசி காலத்தின் சபைகளுக்கு என்ன பேச வேண்டும் என்பதையும் யாரோ தீர்மானிப்பாங்க.
அதை தாண்டி உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. மிருக பலத்தோட இறங்குவான். இப்பொழுது இந்த காரியங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அப்ப இந்த ஜனங்கள் முழுசையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து தான் இல்லாமல் அவர்கள் இயங்கக்கூடாது என்பதற்காக எல்லாருடைய நெற்றியிலையும் அவருடைய வலது கையிலையும் ஒரு முத்திரையை தரிப்பிக்கும்படிக்கு அவன் கட்டளையிடுவான். எல்லாரும் ஒரு ஒரு முத்திரை, அந்த முத்திரையை நீங்க என்ன செய்யணும்னா உங்க கையில பதித்துக் கொள்ளணும். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால் அதை குறித்து தெளிவாய் ஒரு காரியம், ஒரு காட்சி நமக்கு காட்டப்பட்டிருக்கிறது. அதுல என்ன சொல்லுது பாருங்க. அது வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாவது அதிகாரம் பதினைந்திலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மேலும் அந்த மிருகம், மிருகம் என்று சொல்வது பீஸ்ட் என்று சொல்வது அந்தி கிறிஸ்துவ குறிக்குது. மேலும் அந்த மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்துக்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. அது சிறியோர், பெரியோர், ஐஸ்வர்யவான்கள், தரித்திரர், சுயாதீனர், அடிமைகள் இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கையிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கும் அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்துக் கொள்ளுகிறவன் தவிர ஒருவனும் விற்கவும் கொள்ளவும் கூடாதபடி செய்தது. இந்த முத்திரை போடலைன்னா நீங்க ஒரு பொருளை விற்க முடியாது, ஒரு பொருளை வாங்க முடியாது. லாக்டவுன் காலத்துல பாருங்க, விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. அடைக்கப்பட்ட கதவு, திறந்தா வெளியே ஆளே கிடையாது. முத்திரை போட்டா உங்களுக்கு எண்ணி அளந்து கொடுப்பாங்க ஒரு முத்திரையின் வழியாக. நல்லா யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால பத்மோ என்ற ஒரு தீவுல இருந்த ஒரு தீர்க்கதரிசி, ஒரு தேவ மனிதனிடத்திலே கர்த்தர் இந்த காரியத்தை வெளிப்படுத்தி காண்பித்தார். ஒரு பொருளை அந்த நாட்களை விற்பதற்கும் கொள்வதற்கும் ரெண்டு முறைகளை பயன்படுத்தினாங்க. ஒண்ணு பேரு பார்ட்டர் சிஸ்டம் என்று, ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை விலைக்கு வாங்குவது, இந்த பொருளுக்கு அந்த பொருள். கொஞ்ச காலத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா பழைய துணிக்கு எவர் சொல்ல ஒரு பாத்திரம் கொடுப்பான், ஈயம்பித்தாளைக்கு பேரிச்சம்பழம் கொடுப்பாங்க. அது பேர் தான் பார்ட்டர் சிஸ்டம். ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்து அரிசி வாங்கி கொள்வார்கள், அரிசியை கொடுத்து ஆட்டுக்குட்டி வாங்கி கொள்வாங்க. பண்டமாற்று முறை என்று தமிழ்ல சொல்லுவாங்க. இரண்டாவது ஒரு சிஸ்டம் வந்தது, அதுவும் அப்ப புழக்கத்தில் இருந்தது, பணம். பணத்தை அச்சடித்து பணத்தின் மூலம் வர்த்தகம் பண்ணினார்கள். அந்த நாட்கள் அவர் சொல்றாரு, இனி ஒரு காலம் வரும், அது கடைசி காலம். அந்த கடைசி காலத்துல வர்த்தகம் என்பது ஒரு முத்திரையின் வழியாக நடத்தப்படும். யாராவது சிந்திக்க முடியுமாங்க?
ஒரு எம்பளம், ஒரு முத்திரையின் வழியா ஒரு வியாபாரம் நடத்த முடியும் என்றால் யாராவது சிந்திக்க முடியுமா? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால. இன்னைக்கு என்ன நடக்குது பாருங்கள். ஒரு சின்ன கியூஆர் கோடு வைத்திருக்கிறீங்க, ஒரு டீ கடைக்கு போறீங்க, டீ குடிக்கிறீங்க, சில்லறை இல்லைன்னு சொல்றீங்க, அவன் ஒரு முத்திரையை தூக்கி வைக்கிறான், முத்திரையை ஸ்கேன் பண்ணுகிறீர்கள், உங்கள் பணம் அங்கே போய்விடுகிறது. முத்திரையின் வழியா விற்க முடியுதா? வாங்க முடியுதா? கார்ல போறீங்க, வேகமாய் போகிறீர்கள், டோல்கேட் போடுகிறான், உங்க கார்ல ஒரு முத்திரை ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கீங்க, அந்த முத்திரையில உங்களுடைய வங்கி கணக்கு இருக்குது, அதை ஸ்கேன் பண்ணுது, உங்க பணத்தை இதை எடுத்துக்கொள்ளுகிறது. வெறும் கையை வீசிக்கொண்டு போகிறீர்கள் கடை தெருவுக்கு, ஒரு முத்திரை இருக்குது, அந்த முத்திரையை ஸ்கேன் பண்றீங்க, உங்க அக்கவுண்ட்ல இருந்து பணம் போய் விடுகிறது. முத்திரையின் மூலம் வியாபாரம் பண்ண முடியும் என்ற சிந்தனை பத்முத்தீவுல நாடு கடத்தப்பட்ட ஒரு வயதான பெரியவருக்கு எப்படி ஐயா தோன்றும்? இன்னைக்கு முத்திரை வழியா தானே விற்கிறோம் நிறையா. ஆட்டோல கூட வச்சிருக்கிறானே, பிச்சைக்காரர் கூட வச்சிருக்கிறாங்க. சென்னையில போய் பார்த்தீங்கன்னா இந்த கோடம்பாக்கம் பிரிட்ஜ் இது மேல, அந்த ஃப்ளை ஓவர் மேல, அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்கிறாங்க. சில்லறை இல்லப்பா, பரவாயில்ல சாமி, நம்மகிட்ட கியூஆர் கோட்டுக்கு போட்டு போங்க, ஜிபே இருக்குங்கிறான். எப்படி இருக்கும்? வந்துருச்சுல்ல. ஒரு சின்ன தெருவில் விற்கிறவர் கூட, காய்கறி விற்கிறவர் கூட எடுத்து வச்சிடறாரே. முத்திரையின் வழியாக ஒரு பொருள் விற்கிறோம், ஒரு பொருள் வாங்குகிறோம், பணத்தை போடுகிறோம், பணத்தை எடுக்கிறோம், பணமே இல்லாமல் வர்த்தகம் பண்ணுகிறோம். இது யதார்த்தமாய் நடந்த ஒன்றல்ல, திட்டமிட்டு நடத்தப்படுகிற ஒரு சதிவலை. இனி கொஞ்சம் கொஞ்சமா காசை ஒழிச்சிருவாங்க, டிஜிட்டல் முறை என்று கொண்டு வருவார்கள், முத்திரைகளை மையப்படுத்துவாங்க. ஜனங்கள் எல்லாம் இதை வாங்கினால்தான், கட்டுப்படுத்தப்பட்டால் தான் நீங்கள் ஒரு பொருளை வாங்க முடியும். ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்தா அந்த முத்திரைக்குள்ளதான் உன் சம்பளத்தை கொடுப்பான். நீங்கள் ஒரு பொருளை செலவழிக்க வேண்டுமானால் இந்த முத்திரை வழியாய்த்தான் செலவழிக்க முடியும். பையிலிருந்து கரன்சி இனிமேல் எடுக்க முடியாது. இப்பவே நம்ம கையில கரன்சி கிடையாது. கார்டு சிஸ்டம் வந்தது, முத்திரை வந்தது. இதை அன்றே வேதம் சொல்லி இருக்கிறது. ஆகவேதான் வேதம் வேதம் தான் என்று சொல்லுகிறோம். வேதத்தின் வசனங்கள் சத்தியம், சமூலமும் சத்தியம் என்று சொல்லுகிறோம். விளையாட்டுக்கு சொல்லப்பட்டதல்ல இது. வேதத்துல சொல்லப்பட்ட ஒவ்வொன்றும் நம் கண்கள் காண நிறைவேறி வருகிறதை பார்க்கிறோம். இந்த முத்திரை போட்டுக்கொண்டால், ஏன் முத்திரை போட்டால் என்ன? வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் சொல்லு, முத்திரை போட்டவன் பிசாசுடையவன் என்று அர்த்தமாகிறது. அந்த நாட்களிலே மிருகத்தின் முத்திரையை தரித்தவனும் கள்ள தீர்க்கதரிசிகளும் ஒன்றாய் பிடிக்கப்பட்டு இரண்டாவது மரணமாகி அக்னியும் கந்தகம் எரிகிற கடலிலே தள்ளப்பட்டார்கள். ஒரு பக்கத்துல முத்திரை போட்டா தான் அந்த உலகத்துல ஒரு பொருள் வாங்க முடியும்.
முத்திரை போட்டால் பரலோகத்துக்குள்ள போக முடியாது, நரகத்துக்கு போகணும். என்ன செய்வது யோசித்து பாருங்கள். ஏன் இப்படிப்பட்ட கொடிய திட்டங்களை கொண்டு வருகிறான்? இந்த ஏழு வருஷ முடிவிலே இயேசு மறுபடியும் திரும்ப வரப்போகிறார். இயேசு திரும்ப வரப்போகிறார். ஏன் இவன் ஒரு பெரிய அகில உலகத்தையும் ஒருங்கிணைத்த ஒரு ஆட்சியை ஏன் கொண்டு வருகிறான்? மக்கள் எல்லாரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஏன் வைத்துக் கொள்ளுகிறான்? ஒரு ஆளை கூட விடக்கூடாது, ஒருவனை கூட விடக்கூடாது. ஒவ்வொருவனையும் கண்காணிப்பாங்க. இனிமே இப்பவே நீங்கள் கண்காணிக்கப்படுகிறீர்கள். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு உங்க கையில வச்சிருக்கிற செல்போன் உங்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு இடத்துல வழி தெரியாம சிக்கிட்டா உங்க செல்போனை போட்டு எங்க நிக்கிறேன்னு கேளுங்க. திருப்பத்தூர்ல இந்த இந்த இடத்துக்கு போகணும்னு கேளுங்க, உடனே அதுவே வழி காட்டி விடும். சர்ன்னு நீங்க எடுக்க இடத்த அப்படியே பார்க்கும். இங்க இருந்து லெஃப்ட் எடு, ரைட் எடு, அங்க ஒரு ஹோட்டல் இருக்கும், அந்த பக்கம் வள சொல்லி கொண்டாந்து நேரா விட்டுருது. அப்ப நீங்கள் எங்கேயோ கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு ஒட்டுமொத்தமா எல்லாரையும் கண்காணிப்பதற்கு ஒரு பெரிய ஸ்கீம் வேலை செய்து, அது வரப்போகிற அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலத்துல எல்லா மனிதர்களையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காக செய்யப்படுகிற ஒரு தந்திரம். ஒரு துணி வாங்க போறோம்ங்க, ஒரு துணி வாங்க போறோம், சட்டை வாங்க போறோம். இந்த கடையில உங்க போன் நம்பர் கேட்கிறான். எதுக்கு? நம்ம என்ன சம்பந்தம் பேச போறோமா? நாங்க போன வாரம் நானும் என்னுடைய சகோதரர் நாங்கள் எல்லாம் போகும்போது திண்டுக்கல் போறோம். ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போறோம். சாப்பிட போய் ஆர்டர் கொடுத்தோம். ஹோட்டல் சப்ளையர் வந்து கேட்கிறார், உங்க ஃபோன் நம்பர் கொடுங்கிறார். ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சில புள்ளிகள், பாயிண்ட்ஸ் கிடைக்கும், சாப்பிட்றதுல உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும், ஃபோன் கொடுங்கன்னு. அவர் சொன்னார், முதல்ல உன் ஃபோன் நம்பரை குடியா எங்களுக்கு, நாங்கள் ஆர்டர் பண்ண லேட்டானா ஃபோன் பண்ணி உன்னை திட்டுவதற்கு அப்படின்னு சொன்னார். எதுக்கு எடுத்தாலும் ஏன் ஃபோன் கேட்கிறாங்க? உங்க டேட்டாஸ் யாருக்கு தேவைப்படுகிறது? உங்களை யார் கண்காணிக்க விரும்புகிறார்கள்? யார் உங்களுடைய பேர்களெல்லாம் சேகரம் பண்ணுகிறார்கள்? எதற்கு செய்கிறார்கள்? நீங்கள் எல்லாம் ஒரு வலைக்குள்ளே வரணும். நல்ல பேர் வச்சிருக்கிறான் பாருங்க. பேர் வச்சுக்கிட்டே நம்ம யோசிக்கிறது இல்லை. அதுக்கு பேர் நெட்டு. நெட்டுனா வலை. அதுக்கு அப்புறம் அதுக்கு வச்சிருக்க பேர் வந்து வெப் நெட்டு. அப்படின்னா என்ன தெரியுமா? சிலந்தி வலை. சிலந்தி வலையில ஒரு பூச்சி சிக்கிருச்சுன்னா தப்பிக்கவே முடியாது. நெட்டு வலை. தெரிந்து கொண்டே தான் சொல்லு, நெட்டை காணுமேங்கிறோம். நெட்டு இல்லாட்டா இவருக்கு இருக்க முடியல. நெட் என்பது உன்னை பிடித்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறது. இன்டர்நெட் எல்லாரையும் ஒன்னா சேர்த்த நெட்டு. ஒரு வலைக்குள்ளே போய்விட்டோம், இனி மீள்வது கடினம், அது இல்லாமல் வாழ்வது கடினம். குழந்தைகளை கூட விட்டு வைக்கலையே. ஒரு பெரிய ஒரு பேண்டமிக் காலம் வந்த பொழுது பாருங்கள், பிள்ளைகள் எல்லாம் செல்போன் உபயோகப்படுத்தணும். அதுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னால ஸ்கூலுக்குள்ள போனை கொண்டாடக்கூடாதும்பாங்க. ஆசிரியர்கள் தேடி தேடி எடுப்பாங்க. இப்ப ஆசிரியர்களே போன் வாங்குங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்துருச்சே.
அதுலதான் இனி கல்வி எல்லாம் வந்து விட்டதே. இது யாருக்காக செய்யப்படுகிறது? உலகத்தை யார் ஒருங்கிணைக்கிறார்கள்? எதற்கு அவர்களுக்கு அது தேவை? நான் எதுக்கு அவனுக்கு தேவைப்படுகிறேன்? எல்லாரும் அவனுக்கு தேவை. அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். அவன் சொல்றதைத்தான் கேட்கணும். அவன் எங்க போக சொல்லுகிறான் அதைத்தான் போகணும். ஒருவனும் அவனுடைய கண்களிலிருந்து தப்பக்கூடாது. இதுதான் சாத்தானுடைய திட்டம். அதான் இப்ப நடக்குது. ஏன் தெரியுமா? இந்த ஏழு வருஷ முடிவிலே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு திரும்பி வந்து விடுவார். முதல்ல ஏழு வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இயேசு வந்தார். யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு எனக்கு மாத்திரம் தெரியும், பாஸ்டருக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. சபையில இருக்கிற மத்த சும்மா வந்துட்டு போய் அப்படின்னு உட்கார்ந்துட்டு தூங்கிட்டு எந்திரிச்சு அதுக்கெல்லாம் தெரியாது. தேவ பிள்ளைகள் பற்றி எரிகிற நெருப்புகள், கர்த்தருக்குன்னு வைராக்கியம் பாராட்டுகிறவர்கள், கர்த்தருக்கு இந்த இலக்க கொடுத்தவர்கள், கர்த்தருக்கு என்று எழும்பி நின்றவர்கள், பிரகாசித்தவர்கள், அநேகரை நீதிக்குட்படுத்தினவர்கள், அவங்கெல்லாம் காணாம போயிட்டாங்க. ரெண்டாவது முறை இயேசு வருகிறார். இந்த முறை மத்திய வானத்திலே வந்து நிக்க போகிறது இல்ல, நேரடியாய் பூமியிலே இறங்கி வர போகிறார்.